ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நேற்று எடுத்த வீடியோ, கந்த சஷ்டி 6ஆம் நாள் சூரசம்ஹாரம் அன்றைக்கி எடுத்த வீடியோ. இது 7 நாளுமே வந்து நான் மகா கந்த சஷ்டி விரதம் வந்து எடுக்கிறேன். 6வது நாள் இன்றைக்கி நல்லபடியாக வந்து முடிஞ்சதும். இன்றைக்கி சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் இன்றைக்கி என்னுடைய பூஜை வேலைகள்லாம் எப்படி இருந்ததுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் எப்படி கந்தசஷ்டி விரதம் வந்து எடுத்துகிட்ருக்கேங்கிறது இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, கந்தசஷ்டி விரதத்தை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கந்தசஷ்டி விரதம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் vlogல வந்து நான் ஷேர் பண்ணியிருந்துருக்கணும். நான் ஷேர் பண்ணலை. நான் சிஸ்டர் கேட்டதுக்காக நான் இதில் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த ஃப்ளவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி ஸ்கூலில் வந்து இருக்குங்க, பார்க்க நல்லா இருந்தது, அழகாக இருந்ததுனால அதை வீடியோ லைட்டாக எடுத்திருந்தேன். பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா வழக்கம் போல் என்னுடைய ஈவினிங் வேலையை தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வந்ததுமே கவுண்டர் டாப்லாம் லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு காலையில் விளக்கி வச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு சிங்கில் போன 2 பாத்திரம், பசங்களுடைய டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டு வீடை வந்து ஒரு தடவை வந்து பெருக்கி தள்ளிட்டு வெளியிலேயே வந்து வறண்டா பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி சூரசம்ஹாரங்கிறனால சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு பூஜை வந்து பண்ணணும். அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கந்தசஷ்டி விரதம் வந்து நான் வெற்றி பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து வந்து விரதம் எடுத்துகிட்ருக்கேங்க. லாஸ்ட் இயர் வந்து என்னால் வந்து எடுக்கிறதுக்கு முடியல. அதுக்கு முந்தின வருஷம்லாம் வந்து நான் எடுத்திருக்கிறேன். வீடியோலலாம் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கந்தசஷ்டி விரதம் வந்து வெற்றி பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நான் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேங்க. அதுலேருந்து கண்டினியூவாக வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். ஏதாவது இடையில ஒரு வருஷம்தான் வந்து தவறி போயிடுது. என்னால் சரியான முறையில் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து எடுக்கிறதுக்கு முடியல. லாஸ்ட் இயர் கூட என்னால் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து எடுக்க முடியல. இந்த வருஷம் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். தொடர்ந்து 7 நாட்கள்ங்க விரதம். நான் வந்து எப்படி விரதம் எடுக்கிறேன்னா மற்றவங்கள மாதிரி ப்ராப்பராகலாம் வந்து சொல்ல முடியாதுங்க. அதாவது காப்பு கட்டுவாங்க சில பேர், வீட்டில் வந்து கலசம் வச்சு விரதம் எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையாக என்னால் எப்படி வந்து முடியும் விரதம் எடுக்க முடியுங்கிறத நான் என்னோடய உடல்நிலையை பொறுத்து தான் நான் விரதம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும் என்னுடைய விரதம். பார்த்திங்கன்னா அந்த 7 நாளுமே காலையில் மதியம் 2 வேளை வந்து நான் சாப்பிட மாட்டேன். ஈவினிங்காக வந்து முருகனுக்கு வந்து வேல் இப்போ வச்சுருக்கிறதுனால வேலுக்கு அபிஷேகம் வந்து பண்ணுறேன். வேல் இல்லாத டைம்லலாம் எப்போதும் போல் பூஜை ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சட்கோணம் கோலம் போட்டு முருகனுக்கு தீபம் ஏற்றி பிரசாதம் ஏதாவது வந்து செஞ்சு வச்சு ரொம்ப எளிமையான முறையில் சாமி பாடல், அதாவது முருகன் பாடல்களெல்லாம் பாடிட்டு தீபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் விரதம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கிறது. இடையில வெறும் தண்ணி மட்டும் தான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன். டெய்லியுமே வீடு மாப் போடுவேன், டெய்லியுமே தலைக்கு குளிப்பேன். அந்த விரத நாட்கள் மட்டும் வந்து செப்பல் போடாமல் வந்து இருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பழைய வீட்டில் இருக்கிற வரைக்குமே கரெக்டாக வந்து பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஆனால் இப்போ ஒரு 4-5 வருஷமாகவே என்னால் வந்து சரியான முறையில் வந்து விரதம் வந்து கடைபிடிக்க முடியல. அதாவது 2 வேளை வந்து சாப்பிடாம வந்து இருக்க முடியுது.
உடம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து பசி தாங்க மாட்டேங்குதுங்க. ஒரு 2 வேளை சாப்பிடாம இருந்தாலே ஒரு மாதிரியே வந்து படபடன்ட்டு கை கால்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருது. அதுக்காக என்ன பண்ணிக்கிறது, சாப்பாடை மட்டும் சாப்பிட மாட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஒரு 2 தடவை வந்து காஃபி போட்டு குடிச்சிக்கிறது. நம்மளுக்கு மெயினாக நம்மளோட உடல்நிலையும் ரொம்ப முக்கியங்க. நாம் வந்து கொஞ்சம் தெம்பாக நல்லா இருந்தால் தான் நம்மளுடைய விரதத்தை வந்து கடைப்பிடிக்க முடியும். நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் வந்து கடவுள்கிட்ட வந்து கொண்டு போக முடியும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இடையில காஃபி மட்டும் வந்து குடிச்சிக்கிறது. 2 வேளை சாப்பிடாம இருந்தப்ப தண்ணி சும்மா அப்பப்போ லைட்டாக குடிச்சிக்கிறதோட சரி. ஈவினிங் டைமில் வந்து சாமிக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி பிரசாதம் செஞ்சு வச்சு படைச்சிட்டு சாப்பிட்டுக்கிறது. 2 வேளையுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஷெல்ஃபை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஷட்கோண கோலம் போட்டு காலையில் ஒரு தடவை வந்து நான் தீபம் போட்டு சாமிக்கு வந்து ஏதாவது சிம்பிளாக ஏதாவது நட்ஸு ஏதாவது என்ன இருக்குதோ இருக்கிறத வச்சு பிரசாதமாக வச்சு படைச்சிப்பேன். ஈவினிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது புதுசாக பிரசாதம் செஞ்சு வச்சு படைச்சி நான் சாமி கும்பிட்டுக்கிறது. இப்போல்லாம் வந்து செப்பல் போடாமல் சுத்தமாக நடக்கவே முடியலைங்க. குதிக்கால் வலியெல்லாம் வந்துடுதுங்கிறனால செப்பல் போட்டுக்கிறேன் தான். சில விஷயங்கள் வந்து நம்ம உடல்நிலையை பொறுத்து வந்து மாற்றிக்க வேண்டியது, அதாவது நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் விரதத்தை கடைபிடிக்கிற மாதிரி இருக்குது. இது சரியோ தவறோ கடவுளை வந்து ஏற்றுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து எடுத்துகிட்ருக்கேன். டெய்லியுமே வந்து வீடு வந்து மாப் போட்டு விட்டுடுவேன். என்ன ஒன்று, டெய்லிக்கும் தலைக்கு தான் வந்து குளிக்கிறதுக்கு முடியல. அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து இப்போல்லாம் அடிக்கடி தலையில் தண்ணி ஊற்றினாலே வந்து நீர் கொத்த மாதிரி ஆகிடுதுங்க, சளி பிடிச்சிருது, இல்லை தலைவலி ரொம்ப அதிகமாக வந்துடுதுங்கிறனால 1 to 1 நாளோ இல்லை 2 நாளைக்கு ஒரு நாளோ தான் நான் வந்து, அதாவது அன்னைக்கு எனக்கு உடம்பு நிலைமை எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நான் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிறது. முதல் நாள் ஆரம்பிக்கிற அன்றைக்கி தலைக்கு குளிச்சிருவேன். கடைசி நாள் 7ஆம் நாளும் வந்து தலைக்கு குளிச்சிருவேன். இடையில வந்து என்னுடைய உடம்பு நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் தலைக்கு குளிச்சிக்கிறது. இப்படி தான் வந்து நான் விரதம் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் மெயினாக வந்து பெட்டில் படுக்கிறது கிடையாது. மெயினாக பகல் நேரத்தில் வந்து தூங்கக்கூடாது. பெரும்பாலும் நான் பகலில் தூங்க மாட்டேன். இந்த விரத டைமில் சுத்தமாக வந்து தூங்குறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகல் டைமில் வந்து தூங்காமல் நம்ம கடவுளை நினச்சிக்கிட்டே, அதாவது சரவணபவன் வந்து சொல்லிக்கிட்டே, இல்லைன்னா சுவாமி பாட்டு கேட்டுக்கிட்டே இல்லை பாடிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுமாரி பண்ணும்போது நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நிறைவேறும்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய வீட்டு வேலைகளில் என்னுடைய யூடியூப் ஒர்க்கும் வந்து பார்த்துக்கிட்டு இடையில அப்பப்போ வந்து சாமி பாடல்கள் கேட்டுக்கிட்டே தான் வந்து இருந்தேன். இடையில இந்த ஃபோன் வரும், அதுக்கப்புறம் டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறதுன்னு இந்த வேலையும் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து சில பேர் ரொம்ப கடுமையாலாம் வந்து இருப்பாங்க. வெறும் மிளகு விரதம் வந்து எடுக்கிறவங்களும் இருக்காங்க. வெறும் ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் எடுக்கிறவங்க இருக்காங்க. சில பேர் உப்பு இல்லாத உப்பை சேர்த்துக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மௌன விரதம் எடுப்பாங்க, உண்ணாவிரதம். இந்த உண்ணாவிரதம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அவங்க, அதாவது அவங்கவுங்களோட உடம்பு நிலையை பொறுத்து வந்து எடுப்பாங்க. சில பேர் காலையில் ஒரு வேளை மட்டும் வந்து சாப்பிடாம மதியம் மற்ற 2 வேளை வந்து சாப்பிட்டுட்டு விரதம் பண்ணிப்பாங்க. சில பேர் 2 வேளை சாப்பிடாம, இப்போ நான் அப்படி தான் இருக்கேன், 2 வேளை சாப்பிடாம இருந்து ஈவினிங் டைமில் வந்து பிரசாதம் பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றது. சில பேர் ஒரு நாள் முழுக்க சாப்பிட மாட்டாங்க, வெறும் பால் பழம் மட்டுமே வந்து எடுத்துப்பாங்க. இதுமாரி நிறைய முறைகள் வந்து இருக்குது. அவங்கவுங்களுக்கு எது ஒத்து வருமோ, எது வந்து உடம்பு வந்து ஏற்றுக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து விரதம் வந்து எடுக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடல்நிலையை பொறுத்து தான் வந்து விரதம் முறையை நம்ம கடைப்பிடிக்கிற மாதிரி வந்து சூழ்நிலை அமைஞ்சிருச்சு.
நானும் அப்படி தான் முன்னாடிலாம் கொஞ்சம் நல்லா தான் வந்து விரதம் எடுத்தேன். இப்போல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன வந்து விஷயங்கள் என்னால் வந்து ப்ராப்பராக பண்ண முடியல தான். அது வந்து கடவுளை வந்து மன்னிச்சுப்பார், என்னுடைய விரதத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாருன்னு முழு நம்பிக்கையோடு தான் அந்த கந்தசஷ்டி விரதம் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இது வரைக்கும் இந்த 6 நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே 2 வேளையுமே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறது, டெய்லியும் வீடு மாப் போடுறது, டெய்லி 2 வேளையுமே முருகனுக்கு வந்து பூஜை பண்ணுறது, சுவாமி பாடல்கள் கேட்குறது, 2 வேளை சாப்பிடாம இருக்கிறதுன்னு ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி விரதம் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, முதல் நாளாக ரெண்டாம் நாளாக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, விரதம் எடுக்கிறீங்களா பலன் கிடச்சிதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் எங்களுக்கு எல்லா விதத்துலையுமே வந்து துணையாக பக்கபலமாக இருந்துட்டு வந்துட்டுருக்காங்க. எங்களுக்கு வந்து பலன் கண்டிப்பாக கிடச்சிருக்கு, கிடச்சிக்கிட்டே வந்து இருக்குது. இனிமேலும் வந்து கிடைக்கும்னு முழு நம்பிக்கையோடு வந்து இருக்கிறோம். கடவுள் எங்களுக்கு எப்போதுமே துணையாக தான் வந்து இருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஈவினிங் இந்த மே வேலைகள் எல்லாமே முடித்ததுக்கு அப்புறமா இன்றைக்கி சூரசம்ஹாரங்கிறனால சூரசம்ஹாரம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் என்னோடய பூஜை வேலைகள் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். குளிச்சுட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து சூரசம்ஹாரம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறமா தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணினேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நடுப்பில் பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடும் வச்சு விட்டுட்டு போயிருந்தேன். கரெக்டாக இருந்தது. வந்ததுமே வடித்து விட்டுட்டு அப்புறம் அதுதான் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து மிளகும் எள்ளும் கலந்த சாதம் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சாதம் வந்து பண்ணியிருந்தேன். கந்தசஷ்டி விரதத்தில் இன்றைக்கி வந்து 6வது நாள். இந்த 6 நாளுமே சாயங்கால நேரத்தில் வந்து நான் வெற்றிலை தீபம் 6 தீபம் வச்சு வந்து போட்டேன். இப்படி தான் போடணும்னு வந்து கிடையாது. சரி, நம்ம இப்போ தொடர்ந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டு இருக்கிறதுனால சாயங்கால நேரத்தில் நம்ம வெற்றிலை தீபமாகவே போட்டுடலாமே அப்படிங்கிறனால தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நிறைய சிஸ்டர் வந்து இதில் நிறைய டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோலன்னு இல்லை, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் அகல் புது அகல் தான் எப்போதுமே ஏற்றுறீங்க, அந்த அகலை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நேற்று கூட எங்கள் அம்மாவும் அதை தான் வந்து கேட்டாங்க, புது அகலில் தானே நீ டெய்லியும் விளக்கு ஏற்றுற, அதை என்ன பண்ணுற அப்படின்னு வந்து கேட்டாங்க. இன்றைக்கி புது அகல் எடுத்து விளக்கு ஏற்றுனேன்னா இப்போ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் பார்க்க நல்லா தாங்க இருக்கும், கறி படிஞ்சு போயெல்லாம் இருக்காது. அதை தொடச்சிட்டு நான் நிலவாசலில் வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் நம்ம ஏற்றி வைக்கிறோம் இல்லைங்களா, சூடம் ஏற்றுறதுக்கு, இதேமாரி யூஸுக்கு வந்து நான் அந்த அகல் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பூஜை குப்பைகள்லாம் வந்து நம்ம எங்கே கொண்டு போய் போடணுமோ அங்கே கொண்டு போய் போட்டுறது. பொதுவாக நம்ம சுவாமி படங்கள் பூஜை அறையில் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓடுற தண்ணியிலோ இல்லை வந்து பாழடைஞ்சு அந்த கிணறுலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கிணத்துலையோ இல்லைன்னா காலடி படாத இடத்துலையோ வந்து தூக்கி போடணும்னு வந்து சொல்லுவாங்க. நான் அப்படி தான் வந்து பண்ணுறது. அந்த வெற்றிலை தீபம் போடுற அந்த வெற்றிலை பூ, சாமிக்கு வைக்கிற பூ, இந்த அகல்கள், அப்புறம் அந்த சாமி படத்துக்கிட்ட அந்த இடத்துல போடுற அந்த கோலம், அந்த மாவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக கவரில் போட்டு வச்சு தனியாக வந்து ஓடுற தண்ணியில் வந்து போட்டு விட்டுருவேன். இதுமாதிரி 2 வேளையுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை செய்யறதுக்கு முன்னாடியே வந்து சுவாமி பாட்டு போட்டு விட்டுருவாங்க டிவியில். எனக்கு தனியாக பாட வராது, அது ஓடும் போதே கூட வந்து பாடுறது தான். கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், அப்புறம் சரவணபவ வந்து 108 தடவை நான் வந்து சொல்லிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்து குமாரஸ்தவம் மெயினாக இதை எல்லாமே வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தீபம் காமிக்கிறது.
மகா kandhasastiviratham இன்றைக்கி 6வது நாள் சூரசம்ஹாரம். ரொம்ப எளிமையான முறையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இன்றைக்கி வந்து நான் பூஜை பண்ணியிருக்கிறேன். இந்த 6 நாளுமே இப்படி தான் வந்து போயிட்டுருந்தது. ஏன்னா கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்து போகிறதுக்கு முடியல. நான் டிவிலே வந்து சூரசம்ஹாரம் வந்து பார்த்துக்கிட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக 7வது நாள் திருக்கல்யாணம். கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமை வர கோயிலுக்கு கண்டிப்பாக போகலான்னு நினச்சிட்ருக்கேன். மழை இல்லைன்னா போயிட்டு வரணும். பசங்களை டியூஷனில் கொண்டு போய் விடுறதோட சரிங்க, கூட்டிகிட்டு வரது அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. எனக்கு இங்கே பூஜை வேலை கரெக்டாக இருக்கும். சாதனா வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் வந்து வேக வைக்க சொல்லியிருந்தேன். அவளுக்காக தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தோசையும் வேர்க்கடலை சட்னியும் தான் வந்து பண்ணுறேன். எனக்கு அந்த பிரசாதம் பண்ண சாதம் வந்து இருக்குது, அதை வந்து நான் சாப்பிட்டுப்பேன். அவங்க 3 பேருக்கு மட்டும் தான் தோசையும் சட்னியும். சாதம் கொஞ்சம் மீதி இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சோம்னா காலையில் பசங்க தண்ணி சாதம் சாப்பிட்டுப்பாங்க. சாதம் வடிக்கும் போது அந்த கஞ்சி தண்ணி வந்து எடுத்து வச்சுருவாங்க. பசங்க வந்தால் வந்து குடிச்சிப்பாங்க, சூடு பண்ணி கொடுத்துக்கிறது. லைட்டாக உப்பு போட்டு கொடுத்தோம்னா குடிச்சிருதுங்க. அப்புறம் வந்து இந்த காலை டைம்லேருந்து மேக்ஸிமம் இந்த பாதாம் வச்சு தான் வந்து படைச்சிட்ருக்கேன். அந்த பாதாம் வந்து காலையில் வச்சு படைக்கிறத வந்து கையோட வந்து ஒரு 11 மணி போல் ஊற வச்சிட்டோம்னா நைட்டு வந்து தோல் உரித்து கொடுத்துட்டோம்னா பசங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. ஞாபகம் இருக்கும்போது இந்த பட்டாணி ஊற வச்சுட்டு நாளைக்கு ஸ்நாக்ஸுக்கு டிஃபன்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டு கையோடவே கிச்சன் வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவாங்க. ஒரு 7:30 8 மணி போலலாம் இந்த கிச்சன் வேலையும் எனக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நல்லா வந்து ரெஸ்ட்டு தான். கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பேன். அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது, இந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருப்பேன். இப்படி தாங்க இந்த 6 நாள் வந்து போயிட்டுருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கந்தசஷ்டி 6ஆம் நாள் என்னுடைய கந்தசஷ்டி விரத முறையை பற்றி நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஈவினிங் விலாக் தான் நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.